omsairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, கஷ்டம் என்பது எல்லோருக்கும் வருவது. அதன் பிடியிலிருந்து யாரும் தப்புவதில்லை. மற்றவர்களுக்கு கஷ்டம் என்றால் முன்னால் ஓடிப்போய் ஆறுதல் சொல்வாய். இப்போது உனக்கு கஷ்டம் என்ற நிலை வந்ததும் ஆற்றாமல் என்னென்னவோ நினைத்து கொண்டு வாழ்வில் பிடிப்பில்லாமல் இருக்கிறாய். பிறந்தது முதல் இதுவரை எண்ணற்ற தொல்லைகளுடனும் கஷ்டங்களுடனும் வாழ்கிறேன். என்னை மீட்பார் யாரும் இல்லையே என புலம்புகிறது உன் மனம். எப்போது இந்த செய்தி உன் கண்களில் பட்டதோ அப்போதே நீ விடுதலையின் படியில் காலை வைத்துவிட்டாய் என்பதை உறுதியாக நம்பு. இதுவரை இப்படி எதுவும் உன் கண்களில் படவில்லையே. இப்போது இந்த செய்தி உன் மனதில் நிற்கிறதே, அப்படியானால் உனக்கு விடுதலை உறுதி. அனைவர் மீதும் கருணை கொண்ட இந்த பாபா அன்புடன் உன்னையும் பாதுகாப்பேன். இப்போது நீ பிரச்சனைகள் தடங்கள் எனும் கடலில் கழுத்து வரை முழுகியிருக்கலாம். துக்கமும் வேதனையும் உன்னை படுகுழியில் ஆழமாக அமிழ்ந்து போயிருக்கலாம். அதை பற்றி கவலைப்படாதே. அமைதியாக இரு, பொறுமையாக இரு, கடைப்பிடி. நான் கவலையை விட்டொழி. உனது துக்க நாட்கள் எல்லாம் போய்விட்டன. எனது இந்த வார்த்தையை நம்பி என் மீது விசுவாசம் கொள். மனம் புண்ணாகி போகிவிட்டதே என்று வருந்தாதே. இதோ என் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில் தான் நான் உனக்காக காத்திருக்கிறேன், அமர்ந்திருக்கிறேன். நீ விரைவில் அனைத்து இன்பங்களையும் பெறுவாய். உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, அது நிறைவேறியே தீரும். உன் அன்பு என்னும் கடல் எவ்வளவு ஆழமாக இருக்கின்றது. என் மீது உனக்கு இருக்கும் அளவு கடந்த பக்தியை எண்ணி நான் பூரிப்பு அடைகிறேன். உன் வாழ்வில் உன் சாய்பாபாவின் மீது வைத்துள்ள நம்பிக்கை என்பது அளவிட முடியாததாய் இருக்கிறது. நான் இருக்கையில் உன் வாழ்க்கையில் ஏன் இந்த வெறுமை? நீ ஏற்றிய தீபங்கள் போலவே உன் வாழ்க்கையில் நான் தீபம் ஏற்றப் போகிறேன். இன்னும் சற்று நாட்களில் அதை நீ உணரப் போகிறாய். வானத்தில் இருக்கும் சூரியனைப் போல, நிலாவைப் போல, நட்சத்திரங்கள் போல மின்னி ஒளி வீசப் போகிறாய். உன் சாயப்பா எப்போதும் உன்னுடன் இருப்பேன். உன்னையே நீ ஏன் கேள்வி கேட்டுக் கொள்ளாமல் மற்றவர்களிடம் உன் பதிலை தேடி அலைகிறாய்? உனக்குள் தானே நான் இருக்கிறேன். உனக்கான பதிலை நான் கூற மாட்டேனா? உனக்கு இன்று ஒரு கனி கிடைத்தது அல்லவா? அதற்கான அர்த்தம் உன்னுடைய அன்பு என்பது அளவு கொள்ளாத முடியாததாய் இருக்கிறது. நல்ல காலத்தில் என் குழந்தையான நீ உன் பிஞ்சு கால்களை வைத்து விட்டாய். அப்பா, நான் வளர்ந்த பிள்ளையாய் இருக்கிறேனே, என் கால்களை பிஞ்சு கால்கள் என்று சொல்கிறீர்களே என்று தானே நினைக்கிறாய். இன்று உன் மனதில் என்ன எண்ணங்கள் தோன்றின என்று நினைத்துப்பார். உன் சாய் அப்பாக்கு நீ எப்போதும் பிறந்த பிஞ்சு குழந்தைதான் நீ. உனக்கான அனைத்தும் செய்பவர் நானே. நீதான் பொறுப்பு என்று சொல்லிவிட்டாய். உன் மண் மனதோடு இந்த வார்த்தைக்காக தான் உன் சாயப்பா காத்து கொண்டிருந்தேன்.
இனிமேல் உன்னுடைய அனைத்து விஷயங்களுக்கும் நானே பொறுப்பு. என்னை நம்பி முழுமையாக சரணடைந்து விட்டாய். என்னை சரணடைந்தவர்களை நான் என்றும் புறம் தள்ளுவது கிடையாது. உங்களுடைய எண்ணம், செயல், பேச்சு அனைத்திலும் என்னை நினைத்துக் கொள்ளுங்கள். ஆழமான இதயத்தோடு என்னை காணுங்கள். நானும் அதை போலத்தான் உங்களை பார்க்கிறேன். எப்போதும் உன் கஷ்டங்களை நினைத்து கொண்டிருக்காதே, அது மேலும் கஷ்டங்களையே கொடுக்கும். நல்லது நடக்கும் என நம்பு. உன் வீட்டு வாசலில் உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன். வா, என்னை அழைத்து செல்ல. குழந்தையே, வாழ்வில் தோல்விகளை கடந்து லட்சியத்தை அடைய வேண்டுமெனில் தெளிந்த அறிவோடும் விழிப்போடும் பேராசையை நிறைமனமாகவும் சினத்தை பொறுமையாகவும் கடும்பற்றை ஈகையாகவும் முறையற்ற பால்வேட்பை கற்பாகவும் தாழ்வு மனப்பான்மையை நேர்நிறை உணர்வாகவும் வஞ்சகத்தை மன்னிப்பாகவும் தனக்கும் பிறர்க்கும் தற்காலத்திலும் பிற்காலத்திலும் அறிவிற்கும் உடல் உணர்ச்சிக்கும் வருத்தம் இல்லாத அளவிலும் தடைகளை தகர்த்து வெற்றியடைந்து இன்பமாக வாழலாம். உன்னுடைய முக்கிய குறைபாடு எதுவென்றால், நீ யோசித்து தீர்க்கமாக எடுத்த முடிவை செயல்படுத்துவதற்கு பதிலாக மீண்டும் அதை பற்றி ஆலோசித்துக் கொண்டும் பேசிக்கொண்டும் இருக்கிறாய் என்பதுதான். நடப்பவையெல்லாம் நன்மைக்கே என எடுத்துக்கொள். கவலை கொள்ளாதே, நம்பிக்கையோடு செயல்படு. நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்காக. நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். நல்லதே நடக்கும். பாபா என்னுடன் இருக்கிறார். சாய் எனக்கு நிச்சயம் உதவுவார். நான் பாபாவை மட்டுமே நம்பியிருக்கிறேன் என்று அடிக்கடி ஞாபகப்படுத்திக் கொள்வது மிகவும் நல்லது. இதுவே பாபாவின் மீதான நம்பிக்கையை மிகவும் அதிகரிக்கும். சந்தேகம் என்னும் அரக்கனை ஒருபோதும் அனுமதிக்காதீர்கள். நம்பிக்கை முன்வாசலில் நுழைந்தால் சந்தேகம் பின்வாசலில் வெளியேறிவிடும். சந்தோஷ சிறகுகளை வெட்டிவிடும் சந்தேகத்தை தூக்கி எறியுங்கள். நம்பிக்கையை நலிவடை செய்யும் சந்தேகம் நமக்கு வேண்டவே வேண்டாம். தேடும் இயல்புள்ளவர்கள் தடைகள் பலவற்றை எதிர்கொள்ளத்தான் வேண்டும். ஒவ்வொன்றும் ஒரு சவால் போலத்தான் எதுக்கும். இருந்தாலும் முயற்சியை தொடர்ந்து செய்தால் வெற்றி கிடைத்துவிடும். உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகள் எல்லாம் அகற்றிவிட்டேன். இனி உன் பிரார்த்தனை ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகிறது. நீ நம்பிக்கையோடு முயற்சி செய். நீ நினைத்தது கண்டிப்பாக நடக்கும். நீ வேண்டியது கிடைக்கும். நினைத்தது நடக்கும். உனக்கென படைக்கப்பட்டது உன்னை வந்து நிச்சயம் வந்தடையும். என்னை நம்புபவர் ஒருபோதும் தோல்வி அடைவதில்லை. எவ்வளவு கடினமான சூழ்நிலை இருந்தாலும் அவர் எப்போதும் சூழ்நிலையிலிருந்து வெற்றிகரமாக வெளியே வருகிறார். நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்கள் தீர்க்கும் மருந்து. நீ அனுபவிக்க வேண்டியது அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். பதற்றப்படாதே, பயப்படாதே. நான் உன்னோடு தான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயம் உன்னை தேடி வரும்.
நான் மிகவும் விரும்பும் தானங்களில் ஒன்று அன்னதானம். உன் மனதினில் சிறிய நம்பிக்கையை ஆறுதலாய் ஒன்று எழுந்து வந்து அவ்வப்போது தேற்றுகிறதே, அது எங்கிருந்து வருகிறது யோசித்தாயா? அது உன் ஆத்மாவிலிருந்து வருகிற என் வார்த்தை. ஆழ் மனதிலிருந்து நான் அனுப்பி வைக்கிற நம்பிக்கை அது. எனவே பாரத்தை என் மீது வைத்துவிடு. மீண்டும் நீ அதை எடுத்து சுமந்து கொண்டு இருக்காதே. இனி எல்லாம் குறைந்து போகும். கவலைப்படாதே. என் வார்த்தையை நம்பு. நீ என்னிலும் நான் உன்னிலும் இருக்கும்போது எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நீ சிந்தும் கண்ணீர் துளி ஒவ்வொன்றும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். என் உதி உன்னை எப்பொழுதும் உன் குடும்பத்தையும் காக்கும், உன்னையும் காக்கும். எதற்காகவும் கவலைப்படாதே. அப்பா நான் இருக்கிறேன். எப்போதும் உனக்கு துணையாக. உன் துயரங்களை போக்க நான் இருக்கிறேன். பொறுமையாகவும் நம்பிக்கையுடனும் இரு. எனக்கு ஆடம்பரமான பூஜைகள் தேவையில்லை. உன் அன்பு மட்டுமே போதும். உனக்காக நான் இருக்கிறேன் நிழலாக. நீ செல்லும் இடமெல்லாம். உன்னை கீழ்த்தனமாக பேசியவனுக்கு நீ நன்றி சொல்லத்தான் வேண்டும். ஏனெனில் உன்மேல் இருக்கிற முன்ஜென்ம கர்மா என்கிற அழுக்கு அவனது நாக்கால் நக்கி சுத்தம் செய்கிறான் என்பது உண்மை. இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. உன் அப்பா saibaba நான் இருக்கிறேன். அவசரப்படாமல் பொறுமையாக இரு. யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்களின் தலைகணம் மண்ணோடு மண்ணாகிவிடும். அவர்கள் முன் நீ மென்மேலும் வளர்ச்சி அடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெறப்போகிறாய். கவலைப்படாமல் இரு. உன் அப்பா நான் இருக்கிறேன். கோபம் வேண்டாம். உனக்கு வரும் அனைத்தையும் நான் ஏற்பேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. அனைத்தும் பொடி பொடியாகப் போகிறது. உன் மனம் தெளிவாகும். இழந்ததை மீண்டும் பெறப்போகிறாய். என் செல்ல பிள்ளையான உனக்கு குறைகள் ஏற்படாமல் பாதுகாப்பேன். உனது வாழ்க்கை வண்ணமயமாகப் போகிறது. இது அருள்வாக்கு அல்ல, saibabavinsathyavakku. நீ எப்படி மீண்டு வருவாய் என பலர் உன்னை கேலி செய்யலாம். நீ வருந்தாதே. எல்லாம் பழைய சோறு. நானோ உனக்கு புதியதாக சமைக்கப் போகிறேன். உன்னுடைய பசி யாரும். நீ சோர்ந்து போனால் எதையும் சாதிக்க முடியாது. இதோ நான் சாரதியாக வந்துள்ளேன். நீ எனது அர்ஜுனன், எனக்கு பிரியமுள்ள நண்பன். துன்பம் என்கிற எதிரியை துரத்திட எனது துணையோடும் எனது பலத்தோடும் போர்க்களம் வந்து நிற்கின்ற அர்ஜுனன் நீ. கண்களை திறந்து பார். நானே உனது ஸ்ரீ கிருஷ்ணன். என் பிரியமான நண்பனுக்கு நான் சாரத்தியம் செய்யும் போது எந்த துன்பம் உன்னை தொட முடியும்? உன் மனம் என்னும் தேரில் நான் அமர்ந்து வழிநடத்தி செல்லும் போது இனி உன்னை யாரால் வெற்றி கொள்ள முடியும்? ஒரு நிமிடம் உனது கண்களை மூடி என்னை தியானித்து எனது ரூபத்தை உற்றுப்பார். நான் கிழவன் போல காணப்பட்டாலும் கிழவன் அல்ல, இளைஞன். எல்லையில்லா பராக்கிரமமும் சக்தியும் பெற்றவன். உனக்கு மட்டும் கருணையுள்ள தாய், உண்மையாக தோள் கொடுத்து தாங்கும் நண்பன். உனது வாழ்வை கெடுத்தவர்களுக்கோ உயிர் கொடுக்கும் காலன் நான். உன்னை நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உயர்த்தப் போகிறேன். நம்பிக்கையோடு காத்திரு, பொறுமையாக இரு. நான் இருக்கிறேன் நிழலாக. நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு துணையாக நான் வருவேன். நீங்கள் அனுபவிப்பது உங்களிடமிருப்பது நான் உங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்ததாகும் என்பதை நீங்கள் அறிந்தால் உங்களுக்கு சுபம் ஏற்படும்.
உனக்கு ஒவ்வொரு வினாடியும் என்மேல் நம்பிக்கை உண்டாவதற்கு நான் நீங்கள் செய்யும் எல்லா வேலைகளிலும் உதவி செய்கிறேன். என்னை எப்படி ஆராதிக்க வேண்டும், எப்படி அர்ச்சனை செய்ய வேண்டும் என்ற விஷயத்தை நீங்கள் குழப்பம் அடைய வேண்டாம். நான் உங்களிடமிருந்து எதிர்பார்ப்பது மிகுந்த விசுவாசமே. நான் இந்த பௌதிக உடலுடன் சீரடியில் மாத்திரம் இருக்கிறேன் என்ற எண்ணத்தை விட்டு விடுங்கள். நான் எங்கும் வியாபித்துள்ளேன். யார் எப்படி என்னை ஆராதிக்கிறார்களோ அவர்களுக்கு அதே விதத்தில் நான் கிடைக்கிறேன். விசுவாசம் இருக்கும் இடத்தில்தான் நான் விசுவாசமாகவே இருப்பேன். என்னுடைய முழு சுரூபமே விசுவாசமாகும். உன் சாயப்பா என்றும் உனக்கு துணை இருப்பேன். இனி நீ வேண்டியது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். உனக்கென படைக்கப்பட்டது உன்னை நிச்சயம் வந்தடையும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.